இந்த பகுதியில வந்து ஒரு அதிசயம், ஒரு மகிமை நடந்திருக்குன்னு சொல்லலாம். எடுத்துக்கொண்டு போக அந்த பாத்திரத்திலேருந்து வத்தி கொண்டு போகுதுன்று சொன்னவ.
ஆ அப்படிதானே.
அப்ப கண்ணீரா இல்லாட்டி ஆ ரத்த கண்ணீர் வடிச்ச இதுக்கு என்ன காரணத்துக்காக இப்படி நடக்கிறது?
ரத்த கண்ணீர். ஆ
அப்படி அந்த சம்பவம் நடந்த அப்புறம் ஏதாவது
இது நல்லதுக்கோ அழிவுக்கோ தெரியல.
சிலுவையில அறையப்பட்ட ஜேசுனார் இந்த பாதத்திலேருந்து தான் ஆசீர்வாதமா தங்களுடைய நெற்றியில வந்து சிலுவையை இட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஜேசுநாட்ட சிலுவையை பாருங்க, சிலுவையில அரைஞ்சு அந்த ஒரு உண்மையான காட்சியை வந்து இதுதான் அந்த கப்பலேந்தி மாதா தேவாலயம். இதுல தான் அந்த புதுமை வந்து இடம்பெற்றிருக்கு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் வடமராட்சி கட்டைக்காடு பகுதியில வந்து இருக்கிறோம். என்னத்துக்காக வந்துக்கிறோம்னா வந்து நேற்று சமூக வலைத்தளங்கள்ல பலராலும் பகிரப்பட்ட ஒரு விஷயம், அதாவது இந்த பகுதியில வந்து ஒரு அதிசயம், ஒரு மகிமை நடந்திருக்குன்னு சொல்லலாம். என்ன விஷயம்னா வந்து இப்ப நாங்கள் இருக்கிற தேவாலயம் பின்னால ஒரு தேவாலயம் இருக்குதானே, இந்த தேவாலயத்துக்கு பேர் வந்து கப்பல் ஏந்தி மாதா தேவாலயம். இந்த தேவாலயத்துல இந்த முன்னுக்குள்ள இருக்கிற ஜேசு சுருவம், சிலுவையில் அறையப்பட்ட ஜேசு சுருவத்தில் அந்த பாதத்தில இருந்து வந்து ஒரு திரவம் வந்து கசிஞ்சு கொண்டிருக்கிறதா வந்து நேற்றையிலிருந்து சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டது. நேற்று விடிய வழிஞ்சதாம், அதோட இரவும் வந்து இந்த மகிமை நடைபெற்றதா வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது இப்போ நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சின்ன ஒரு கசி கொண்டு வந்து கொண்டிருக்கு தான். என்ன சம்பவங்கள் நடந்தது, என்னெல்லாம் நடந்ததுன்னு இந்த இருக்கிற ஊர் மக்கள்கிட்ட போய் கேட்க போகிறோம். அதோட உங்களுக்கு வந்து நேரடியாக இந்த நிலைமைகள் என்ன மாதிரி இருக்குன்னு காட்ட போகிறோம். அதோட நாங்கள் இங்கே இதால் வந்து நாங்கள் ஏனையின் வீதி ஊடாக வந்து இங்கால தாளையடி கடைக்கரை ஊடாக வந்து அங்கேருந்து கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் வந்து நீங்கள் உள்ளே வரணும். இந்த பகுதிக்கு வர்றதுன்னா வந்து வர்ற வீதியெல்லாம் பார்த்தோம்னா இடிந்த வீடுகள், மற்றது சுற்றி ஃபுல்லாகவே வந்து பனை மரங்கள். இது வந்து இந்த சுனாமியால் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடம்னு தான் சொல்லலாம். இப்போ இந்த இடத்துக்கு வரவே வந்து எங்களுடைய அந்த பழைய மண் வாசனை வந்து தெரியும் தானே, அவ்வளோ வந்து தெரிஞ்சது. சரி, இன்றைக்கு இந்த என்ன நடந்ததுன்னு கேட்க போகிறோம். அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீதியில் முதலாவதாக இந்த இடத்துக்கு வந்தோடனே இதில் வந்து மாதா சுருவம் இருக்குது, கப்பலேந்தி மாதா. இதில் நாங்கள் வரையக்க சரியோ, நாங்கள் வரையக்க எக்கச்சக்க பேர் இந்த இடத்துல நின்று அந்த தண்ணியல் ஆசீர்வதிச்ச இதில் வந்து பெற்று கொண்டிருந்தவ, அதோட ஆசீர்வாதம் பெறதுக்கு வந்து வந்திருந்தவர். அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா அவர் வந்து பலாலியிலேருந்து வந்தவர். ஒரு இதோட போத்திலோட நிற்கிறார். இதில் வளைந்து அந்த தண்ணீர் எடுக்கிறக்காண்டி வந்திருந்தவர் அண்ணா. அண்ணாவும் வந்து என்னன்னு சொல்ற விஷயம் மறந்து தான் வந்திருக்கீங்க. என்னண்ணா எங்கேருந்து வந்தீங்க நீங்கள்?
நான் மலாலேருந்து வரேன்.
பலாலிருந்து. எப்போ இந்த விஷயம் அறிஞ்ச நீங்கள்?
எனக்கு இப்போ காலையிலாம் தெரியும் தெரிஞ்ச.
ஆ காலையில் தெரிஞ்சு பலாலிலேருந்து வலிக்கிட்டு வந்த நீங்கள். நான் பார்த்தீங்கன்னா இதில் இந்த திரை வலிஞ்சு கீழே ஒரு இதோண்டு வச்சுக்கணும். இதில் வந்து விழுறதுக்கு. இதுக்குள்ள இருக்கா? ஆ, இதில் வந்து இல்லை. அதாவது ஊர் மக்கள் வந்து இந்த இடத்துல சேகரிச்சிட்டமன்றது வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த வீதியில இருக்கிற இந்த ஜேசுநாதர், சிலுவையில் அறையப்பட்ட ஜேசுநாதர் இந்த பாதத்திலேருந்து தான் வந்து நீர் வடிஞ்சு ஒன்று இருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கசிஞ்சு ஒன்று இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. எக்கச்சக்க மக்கள் வந்து இந்த இடத்துல நின்றவ. அதோட இரவெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இரவு இந்த இடத்துல வந்து எக்கச்சக்க தண்ணீர் வடிஞ்சது. போத்தில வந்து கணக்கு பேர் சேகரிச்சவ. இந்த ஆசீர்வாத திருவத்தை வந்து கணக்கு பேர் நெற்றியல்ல பூசி இந்த சிலுவையை பார்க்குறக்காண்டி வந்து வந்துட்டு போகிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ உள்ளுக்குள்ள தான் அந்த சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சையும் வந்து நாங்கள் உங்களுக்கு அப்படியோ காட்டுறோம். நீங்கள் என்ன இந்த இடமா?
ஓ ஓ
இந்த இடமா? அப்போ உங்கள்கிட்ட தான் கேட்கணும், என்ன நடந்தது, என்ன சம்பவங்கள் நடந்தது?
அது நாங்கள் அந்த பாலத்துலேருந்து தண்ணீர் வந்தது.
தண்ணீர் வந்தது. அப்போ நேற்று எப்பயிலேருந்து வந்தது?
ஆ இந்த ரெண்டு நாளாக வந்தோன்னு நேற்று இரவு முந்த நாள்.
ஆ, ரெண்டு நாளாக வந்து கொண்டிருக்கு. ஆ, அப்போ இப்போ வந்து இந்த பகுதியில் கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த திரவம் வந்து எடுத்துக்கொண்டு போக அந்த பாத்திரத்திலேருந்து வத்தி கொண்டு போகுதுன்று சொன்னவ.
ஆ அப்படி தானே.
அப்படி நடக்குதா?
ஆ
என்ன என்ன இப்போ எடுத்துக்கொண்டு போனாங்களா யாருமே சொல்லிங்க?
எடுத்துக்கொண்டு போனாங்க. தண்ணி வச்சிருக்குவாங்க.
ஆ,
அந்த எடுத்த தண்ணியை வச்சிருக்குவாங்க.
வச்சுக்கிறாங்க. அது என்ன தண்ணியா இல்லாட்டி வேறு ஏதாவது திரவம் மாதிரி?
தண்ணி மாதிரி தான் வந்தது.
தண்ணி மாதிரி தான் வந்தது.
ஆ
ஆனால் எடுத்த பாத்திரத்துலேருந்து வத்துன்னு சொல்லினான்.
ஆ என்னன்னு அப்படி நாங்கள் அறியல.
ஆ ஆ ஆ
ஆனால் தண்ணீர் அப்படியே இருக்குது.
இருக்குது இருக்குது இருக்குது.
சுகம் இருக்கணும்.
ஆ, இதுக்கு முதல் இப்படி ஏதாவது இங்கே நடந்திருக்காயா?
அது முந்தி எங்களுக்கு நாங்கள் இங்கே இடம்பெயர்ந்து முன்னம் அந்த இதில் ஒரு சுருவம் இருந்தது.
ம் ஆ ஆ ஆ
பத்து கப்பலேலி மாதம் சுருவம். அது அழுவது
அழுதது. ஆ, இரத்த கண்ணீரா இல்லாட்டி?
ரத்த கண்ணீர்.
ஆ, இரத்த கண்ணீர் வடிச்ச இதுக்கு முதல்.
ஆ வடிஞ்சது.
இது எத்தனை வருஷத்துக்கு முதல் இந்த சம்பவம் நடந்தது?
அது இப்போ தொண்ணூறாம் ஆண்டு அந்த நாங்கள் இடம்பெயர்ந்து அந்த நேரம்.
தொண்ணூறாம் ஆண்டு. ஆ, அதுக்கு பிறகு இப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு.
அதுக்கு பிறகு இப்படி எழுது.
என்ன காரணத்துக்காக இப்படி நடக்கிறது? அப்படி அந்த சம்பவம் நடந்த அப்புறம் ஏதாவது
இது ஏதோ நல்லதுக்கோ அழிவுக்கோ தெரியல. என்ன எங்களுக்குன்னா ஒன்றும் தெரியல.
நல்லதுக்கோ அழிவுக்கோ தெரியாது. ஆ ஆ
கடவுள் சித்தம் தான் தெரியும்.
அதான் அதான் அதான்.
அந்த
இப்போ இந்த கோயில் பற்றி எங்களுக்கு சொல்லுங்க ஐயா. எப்போ இது காட்டப்பட்டது, என்ன?
இது வந்து யுத்தத்தால் அழிஞ்சிடுது.
ஆ,
அழிஞ்சு தானாக குணந்தது குணந்து வந்து இப்போ புதுசாக கட்டினது கோயில்.
புதுசாக காட்டினது. இப்போ வந்து
எங்களோட ஊர் மக்களால் சேர்த்து கட்டினது.
இப்போ சுனாமி ஏற்பட்ட எல்லாம் இங்கால கணக்கு வீடுகள் எல்லாம் அழிஞ்சு இருந்ததுன்னு.
சுனாமி முன்ன முன்ன இந்த கோயில் அழிவிட்டு அழிவாமல் குணந்தது.
ஆ, அழியாம கிடந்தது.
முதல் இருந்தது, அழி யுத்தத்தால் அழிஞ்சு குணந்தது.
ஆ ஆ
சேர்ந்து சுனாமி வந்து அதை வாசி அழிஞ்சுது.
அரைவாசி இல்லாம போயிட்டு இப்போ திருப்ப நல்ல புத்துயிரோட இருக்கு.
ஆ திரும்ப புதுசாக கட்டினாங்க.
எப்போ இந்த கோயிலுக்கு வந்து திருவிழா வர்றது?
இது ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி மடு கோயில் அன்று தான் இந்த கோயில்.
ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி. ஆ, மடு கோயில் அன்று தான் இந்த கோயிலோட பெரு பெருவிழாவும் நடக்கிறது.
ஆ ஆ ஆ திருவிழா நடக்கும்.
Right right. இந்த கோயிலோட பேர் வந்து Kappalendhi Madhava.
கப்பலேந்தி மாதம்.
Right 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 right. இப்போ இது இந்த பூஜைகள் எல்லாம் இப்போ இப்போ நடைபெறது?
இது வந்து திங்கள்லேருந்து வெள்ளி சனி ஞாயிறு ஒரு நாளும் நடக்கும்.
நடக்கும் நடக்கும். இப்போ ஊர் மக்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு தான் வருவினோம்.
ஆ
ரைட். இப்போ இது தெரிஞ்ச அப்புறம் வந்து எக்கச்சக்க பேர் வந்து
வந்து பார்க்க வெளியில் வெளியில் இருந்ததெல்லாம் வெளியில் பார்க்க.
பார்க்க வரணும். Right right right. Okay okay. அப்போ நீங்கள் இந்த தண்ணி எடுத்து வச்ச நீங்கள் ஆசீர்வாத நீர்?
ஆ என்ன நான் வரையில என்னுடைய அக்கா வந்தவங்க நைட்டு இரவெல்லாம் வந்தாங்க.
ம் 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 இரவில்ல.
வந்து எடுத்தாங்க தண்ணி ஆசீர்வாதம் பண்ணி சென்று கொண்டு வந்து நான் ஃபோனில் தான் பார்த்தேன்.
ரைட் ரைட்டு. ம் ஆ, ஃபோன்லாம் பார்த்து நீங்கள்.
ஃபோனில் நேரடியாக வந்து பார்க்கல, ஃபோனில் பார்த்தேன்.
ம் ம்
ஃபோனில் நேரடியாக தெரியுது அப்படியே எல்லாம் இப்போ நின்றுது.
ஆ ரைட்டு. இப்போ வந்து நின்றுட்டு என்ன?
ஆனால் அந்த இதை வாளி வச்சுருக்காங்க, திரும்பவும் மேலும் பண்ணி வச்சுருக்காங்க
ரைட். இப்போ வந்து எக்கச்சக்க பேர் வந்து இந்த இடத்துல வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கணும். அதோட இந்த தேவாலயத்துக்கும் போய்
பார்க்குறாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், மக்கள் எல்லாருமே வந்து அந்த நீர் வழிந்த இடத்துல கசீர நீரை வந்து ஆசீர்வாதமாக தங்களுடைய நெற்றியில வந்து சிலுவையை இட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் இந்த இடத்துல வந்து ஒன்று தான் இருக்கிறோம். இந்த ஜேசு நாட்டை சிலுவையை பாருங்க, சிலுவையில் அரைஞ்சு அந்த ஒரு உண்மையான காட்சியை வந்து இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியே எங்கள் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு போறாங்க. எங்கடா போறீங்க? ஆ சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, கும்பிட்டுட்டு வாங்க. பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு நேரடியாக இதில் வந்து கும்பிட்டுட்டு அதுல இருந்து வ வழியிற திரவத்தை வந்து தலையில் சுருவம் போட்டுட்டு தான் போகிறாங்க. எந்த பள்ளிக்கூடம் படியாங்க? கட்டக்காடு. கட்டக்காடு கட்டக்காடு இடம் தானேடா பள்ளிக்கூடத்தின பேரா?
ஆசிரியம் ஸ்கூல்.
ஆ, எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஏழு.
நேற்று வந்து பார்த்துனீங்களா நீங்கள்?
ஓ.
எத்தனை மணிக்கு?
ஒரு ஒரு மணி ஒன்று.
ஒன்றரை. இரவா மத்தியானமா?
இரவும் பார்த்துறாங்க, விடியவும் பார்த்துறாங்க.
ஆ ஆ ஆ
பெண் வந்து பார்த்துறாங்க பள்ளிக்கூடத்துக்கு.
அப்போ வீட்டை எடுத்தோன்னு போனீங்களா ஆசீர்வாதம் தண்ணியை?
ஓ.
அடுத்த எத்தனை லிட்டர் வந்திருக்கு? இவேல்கிட்ட இருக்கா அவனா? இவேல்கிட்ட கொஞ்சத்தை வேண்டுவோம். அண்ணா வந்து பலாலிலேருந்து வந்துருக்கிறார் ஆசீர்வாத நீர் எடுக்கிறக்காம் இல்லையா அவன். இப்போ நீங்கள் இல்லை எல்லாரோடையும் எடுத்து எடுத்து வச்சுக்கிறீங்க. பொடியங்கள் வந்து இப்போ தான் பார்த்துருப்பீங்க நான் இப்போ தான் நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும் என்ன. இதுக்கு முதலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தா? ஆ மடு
மடுவு மாலை மடுவு
விளங்கல.
மடுமாள் அந்த இது அந்த காலேஜ் மாதிரி நடந்து.
ஆ இது சொல்லு. ஆ ரைட் ரைட் ரைட். சரி, உனக்கு தெரிஞ்சது சொல்லு, என்ன நடந்தாண்டு, என்ன நடந்தது உனக்கு தெரிஞ்சது சொல்ல.
ஆ?
வைக்கப்படுறா அப்படியே. எனக்கு
கடற்கையில் அந்த ஆமிக்கார் நிற்க வெளிச்சத்தோட ஒரு ஆள் நடந்து போவா.
ஆ
ஆமிக்காரன் போய் பார்க்க ஒரு ஆள் ஒரு வெளிச்சத்தை நடந்து போவா. காலடியாளம் அப்படியே நிற்குது. அப்போ போட்டோ எடுத்து போட்டு விடிய பார்க்க காலடியாளம் இல்லையா.
ஆ
அந்த போட்டோ எடுத்த காட்டினான்.
ஆ ஆ எப்போ நடந்தது இது? ஆ ரைட். இது வந்து நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க, உங்களோட வீட்டுக்காரப்பா எல்லாமே சொல்லிக்கிறேன்.
ஓ
சரி, இப்படியே வீட்டை போய் போகிறதா?
ஓ.
சரி சரி, பாய். படியங்கள் இங்கே இந்த ஊரில் இருந்தால் வந்து பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. வெளி வெளி இடங்கள்லையும் வந்து எக்கச்சக்க பேர் வர்ற. இப்போ இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஆலயம் கப்பலேந்தி மாதா ஆலயத்தை உங்களுக்கு அப்படியே காட்ட போகிறோம். அப்படியே பாருங்க. கூடுதலாக இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கதைக்க போக வந்து அவையில் சொல்கிற விஷயம் வந்து இன்னும் அந்த அந்த திரவத்தை வந்து கொண்டு போய் பரிசோதனைக்கு கொடுத்துருக்கணுமாம். அது வந்த பிறகு இந்த ஆலய பங்கு ஃபாதர் தான் அதுக்கான விளக்கத்தை தருவார் என்றும் சொல்லியிருக்கணும். ஆனால் அது தவிர்த்து இங்கே இருக்கிற மக்களும் வந்து கதைச்சிக்கணும் கொஞ்சம் பேர். இதுதான் அந்த ஆலயம் பாருங்க, எவ்வளவு ஒரு பறந்து விழுந்த விரிந்த தேசத்துல இருக்கு. இங்கால முழுக்களுமே வந்து மணல்லான். மேலே பார்த்தீங்கன்னா அதுல ஒரு மாதா ஒரு ஆள், ஒரு கப்பல்ல ஒரு மாதா ஒரு ஆள் நிற்கிறா. கீழே வந்து இது போட்டிருக்கு பாருங்க. இதுதான் அந்த தேவாலயம். மற்றது வந்து இந்த சிவர்கள் எல்லாம் இந்த மீன்கள் வச்சிருக்கணும் போல இருக்கு. கூடுதலாக இங்கால எல்லாருமே வந்து இந்த மீன்பிடி செய்கிறபடியாக வந்து இந்த தேவாலயம் வந்து அந்த மேலே பார்த்தீங்கன்னா அதில் மீன்களால் வச்சிருக்கணும். தேவாலயத்துக்கு உள்ளவன் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு அப்படியோ காட்டிட்டு நாங்கள் இந்த இடத்துல இருந்து போவோம். நல்ல ஒரு அமைதியான சூழல்ல இந்த தேவாலயம் அலைஞ்ச அமைஞ்சிருக்கு. ஓ வெளியில இருந்துட்டு உள்ளுக்குள்ள வரைக்கும் அவ்வளோ ஒரு அமைதியா இருக்கு. இதுதான் அந்த கப்பலேந்தி மாதா தேவாலயம். இதுதான் அந்த கப்பலேந்தி மாதா தேவாலயம். இதுல தான் அந்த புதுமை வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த தேவாலயத்தில் இங்கால பக்கம் வந்தாலே இங்கால கடற்கரை தான் தெரியுது.
நல்ல பெரிய ஒரு இடம். சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன விஷயங்கள் எல்லாம் நடந்ததை வந்து கூடுதலாக இப்படியான விஷயங்கள் இருந்துட்டு எப்பயாவது நடக்கும்னு சொல்லியிருந்தவ. அதோட இதுக்கு முதலும் இந்த இடத்துல மாதா வந்து இரத்த கண்ணீர் வடிச்சதுன்றையும் வந்து ஒரு அன்னை ஒரு ஆள் பதிவு செய்திருந்தவர். அதன் உண்மை தன்மை வந்து இந்த பகுதியிலே இருக்கிறார்கள் தான் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இங்க வடிஞ்ச திரவத்தை எடுத்துக்கொண்டு வந்து பரிசோதனைக்காக கொடுத்தீங்கன்னா அது வந்த பிறகு அந்த பங்கு த இந்த ஆலயத்தின பங்கு தந்தையால வந்து ஆஹ் இது இந்த ஊடக அறிக்கையை வந்து வெளியிடணும்னு சொல்லியிருக்கிறோம். கூடுதலாக இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கேட்க அவையில் வந்து தாங்கள் சொல்ல விரும்பல. தாங்கள் சொல்லும் பட்சத்துல அது வேற வழியா வந்து மக்களை போய் சேர்ந்துரும் என்று சொல்லியிருந்தவ. சில பேர் வந்து எதிர்மறையான கருத்துக்களை வந்து சில பேர் சொல்லிவிடும், சில பேர் வந்து நம்பிக்கையுடையவர்கள் வந்து ஆசீர்வாதத்தை ஆஹ் வெளிப்படுத்தி இருப்பினும் ஆஹ் அதுதான் சொல்லிக்கொள்ள விரும்பும். சரி, நாங்களும் இந்த இடத்துல என்ன எல்லாம் நடந்ததுன்றதை பார்க்கறக்காண்டி வந்திருக்கிறோம். இப்போ இப்போ வந்து கணக்க மக்கள் வந்து அந்த விஷயம் தெரிஞ்சு இந்த இடத்துக்கு வந்து வந்துட்டு போயினோம். ஆனா இப்ப நாங்கள் நிக்கிற நேரம் வந்து அதிகளவான திரவம் வந்து வழியில சின்ன சின்னதா கசிஞ்சு கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட இன்றைக்கு தெரிய வந்த விஷயம் வந்து இதுக்கு முதல் ஒரு விடிய காலமா வந்து இந்த சிலுவை சுருவத்தை எல்லாம் கலட்டி மேல தண்ணி ஊற்றி பார்த்து பார்க்க அதால தண்ணீர் வடியுதா இல்லாட்டி சிலுவை உறிஞ்சி வச்சுக்கிற தண்ணீரை தான் வெளியே விடுதா அப்படின்னு செக் பண்ணியிருந்தாங்க. ஆனா நான் அப்படி ஒன்றுமே நடக்கல. அதனால என்ன நடந்தது என்ன அதன் திரவியம் என்றதை வந்து அந்த பரிசோதனை அறிக்கைகள் வந்து கிடைக்க பிறகு தான் தெரியும். ஏன்னா வந்து இங்க இருந்து ஒரு கப்புகளில் பெரிய பெரிய பாத்திரங்கள் எடுத்துக்கொண்டு போய் வைக்க வந்து அந்த திரவியம் வந்து கொஞ்ச நேரத்துல வந்து ஆவியா போகுது இல்லாமல் போகுதுன்றதை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு சொட்டு ஒரு துளி ரெண்டு துளி கொண்டு போனாங்களுக்கு வந்து அது கிடந்தது என்ற வந்து வாய் மூலியமா வந்து இங்க இருக்கிறார்களும் வந்து சொல்லியிருந்தவ. அவ்வளவுதான் இந்த வீடியோ. ஆஹ் பாப்போம், இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். மற்றது இந்த ஊர் மக்களோட ஹைகேக்க இன்னும் ஒரு விஷயம் தெரிய வந்தது. இது வந்து வீதியில வீதியில நடுவுல இருக்கிற ஆஹ் கப்பலேந்தி மாதா என்ற சுருவம் வந்து இந்த சுருவத்துக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு இராணுவத்தினர் சோதனை சாவடி இருந்ததாம். இப்ப இரவு நேரங்கள்ல வந்து இந்த ஆஹ் இரவு நேரங்கள்ல வந்து இந்த கப்பலேந்தி மாதாக்கு மேல பூட்டப்பட்டிருக்கிற இந்த பாதுகாப்பு சுரு பாதுகாப்பு குடை இருக்குதானே, அந்த குடை வந்து ஆஹ் ஒரு ஆக்ரோஷமா சுத்துறதை வந்து காணக்கூடிய மாதிரி இருந்ததாமன்னு இந்த இராணுவ தரப்பு தெரிவிச்சு இங்க இதுக்கு சுருவத்துக்கு பக்கத்திலே இருந்த அவையினுடைய இராணுவ சோதனை சாவடியை வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டே போட்டிருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப நீங்க பாக்குற சோதனை சாவடி ஆஹ் இப்ப வீதிக்கு பக்கத்துல இருந்தது, இப்ப வந்து அங்க மாத்தி இருக்கணும்ன்றதையும் வந்து அறியக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த இடத்துக்கு வந்து கணக்க விஷயங்களை நாங்களும் தெரிஞ்சு கொள்றோம். உண்மையிலேயே ஆஹ் நம்பிக்கை உடையவர்கள் வந்து இது உண்மையிலேயே ஒரு புதுமைன்னு தான் சொல்லலாம். இப்போ வந்து எக்கச்சக்க மக்கள் வாகனங்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டு போயினோம். பாப்போம் இப்ப வடியில இது சம்பந்தமான காணொலிகள் நீங்க பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் நடந்ததுன்னு. ஆஹ் நம்பிக்கையுடைய நம்புங்க, நம்பிக்கை இல்லாதார்கள் அவர்களுடைய அவர்களுடைய மதங்களை மதிச்சு விட்டுட்டு போங்க.
எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும். இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து ஓரமாகிய கிறிஸ்துவின் திரு இரத்தமே ஊழியர்களுடைய பலமான கிறிஸ்துவின் திரு இரத்தமே கன்னியர்களின் திறப்பிடமாகிய கிறிஸ்துவின் திரு இரத்தமே அழுகையில் ஆறுதல் அளிக்கும் கிறிஸ்துவின் திரு இரத்தமே துன்புறுவோரின் துயர் நீக்கும் கிறிஸ்துவின் திரு இரத்தமே ஆபத்துள்ளவர்களின் சகாயமாகிய கிறிஸ்துவின்
மகன் சிரிக்கிறாடி.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து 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 வளர்ந்திட உம்மிடம் வருகின்றேன். வழியில் வளர்ந்திட உம்மிடம் வருகின்றேன். அப்பா தந்தையே மனம் வருந்தி வருகின்றேன். அன்போடு
தம்பி இந்த அதில் போய் லைன் இருக்கிறது தெரியுமே தெரியும்.
இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து.
பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து.